அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, இப்போ சமீபமாக ஃப்ரைடே, அதாவது 10th அன்னைக்கு வச்ச ஃபர்ஸ்ட் Revision Test 2025 Pudukkottai மாவட்டத்தோட கொஸ்டின் பேப்பரில் உள்ள 2 மார்க்ஸ் சம்ஸ் மட்டும் ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 15வது கணக்கு உங்களுக்கு தெரியும். 15லேருந்து 28 வரைக்கும் 2 மார்க்கு. 15வது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் என்ற சார்பானது வகைப்படுத்தியிருக்காங்க, அதனுடைய இடைவெளி கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் 3யின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் 2 எப்போ 1 விட எக்ஸ் பெருசுன்னா அப்போ 2 3 4ன்னு அப்படி போயிட்டே இருக்கும். அடுத்து f of x equal to 2வே மதிப்பு எப்போ -1 less than or equal to x less than or equal to 1. அப்போ -1க்கு சமம், அதை விட பெருசுன்னா 0. அடுத்து 1, இங்கே ஈக்குவல் டு இருக்கனால இந்த 3 மதிப்பு மட்டும். அடுத்து எக்ஸ் மைனஸ் 1 எப்போனா -3 விட பெருசு -1 விட சிறுசுன்னா என்னப்பா இருக்கும்? அந்த எண்கோட்டில் எண்கோடு வரைவோமா? இங்கே 0 1 2 3 4ன்னு போட்டுகிட்டே போவோம். இங்கே -1 -2 -3ன்னு போட்டே போவோம். அப்போ -1க்கும் -3க்கும் -1க்கும் நடுவில் என்ன இருக்குது? -2. அதே மாதிரி -1 to 1 வரைக்கும் இருக்கிறது -1 0 1. அடுத்து கிரேட்டர் தென் 1னா 1 விட பெருசு எல்லாமே. இப்போ எஃப் ஆஃப் 3 கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் 3 எந்த இடைவெளியில் இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ அதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? எக்ஸ் ப்ளஸ் 2. ஜஸ்ட் எக்ஸ் இருக்கிற இடத்துல அந்த மதிப்பை 3ன்னு கொடுக்குறோம். வர ஆன்சர் தான் எஃப் ஆஃப் 3. அடுத்த கணக்கு பாருங்கள். F from n to n அப்படி என்னது? இயல் எண்லேருந்து இயல் எண்ணுக்கே சார்பை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க? F of x equal to 3x plus 2 வரையறுக்கப்பட்டிருக்கு. 29 மற்றும் 53இன் முன் உருக்கள். முன் உருக்கள்னு என்னப்பா? இதுதான் அந்த எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பே. அதோட முன் உரு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, அந்த எக்ஸை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே இயல் எண் தான். எஃப் ஆஃப் எக்ஸோட அந்த மதிப்பு தான் என்னது? 29. டிஃபைன் பண்ணது 3x plus 2. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக 3x plus 2ன்னு வச்சிடுறோம். இந்த 2 இங்கிட்டு போகிறப்ப மைனஸ், இந்த 3 இங்கிட்டு போகிறப்ப வகுத்தில் போகும். எக்ஸின் மதிப்பு என்னது? 9. உருன்னா இதில் பிரதியிட்டு கண்டுபிடிச்சி வர்றது தான் உரு. முன் உருனா இதான் முன் உரு அப்படின்னு, இதோட மதிப்பே இதுதான் அப்படின்னு வச்சு கண்டுபிடிக்கிறது தான் முன் உரு. அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் மதிப்பு 53, டிஃபைன் பண்ணது 3x plus 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கிடைக்குது? இந்த 2 அங்கிட்டு போகுது, அடுத்து வகுக்கிறோம், மதிப்பு கிடைக்குது. ஸோ ரெண்டோட முன் உரு. அடிக்கடி சொல்லுவேன் இந்த கணக்கு கேட்பாங்கன்னு. ஸோ ரெண்டும் கேட்பாங்க. சிலர் ஒன்றே ஒன்று மட்டும் கூட 2 மார்க்கில் கேட்குற மாதிரி கூட செய்வாங்க. ஸோ முன் உருனா அந்த கொடுத்துருக்கிற அந்த டிஃபைன் பண்ண அந்த சார்போ இல்லாட்டி உறவோ என்னவோ அதன் மதிப்பே இதுன்னு வச்சுட்டு தீர்க்கணும். சரியா? பிரதியிட்டு தீர்க்கிறதுனா உரு, அதன் மதிப்பே இதுன்னு வச்சு அந்த மதிப்பு என்ன அப்படிங்கிற பிரதியிடக்கூடிய மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கிறதா முன்வுரு. அடுத்த கேள்வி பாருங்கள்.
17வது கேள்வி, முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு வரும் நேரம். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த மட்டு எண் கணிதம் யூஸ் பண்ணணும். பட் அந்தளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிக்கலைன்னா உங்களுக்கு தெரியும். 7 மணி ஆகுது காலையில், முற்பகல்னு என்னப்பா காலையில் 100 மணி நேரத்துக்கு பிறகு அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு இது மணி நேரம். அப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். ஃபஸ்ட்டு அந்த 24 மணி 24 மணி 24 மணி என்ன ஆயிரும்? அந்த 7 மணி வந்துடும். மிச்சம் இருக்கிற டைம் என்னப்பா கிடைக்குதுன்னு 24ஆல் இந்த 100 வகுக்கிறப்ப 4ன்னு கிடைக்குது. அப்போ இதை மட்டு எண் கணிதம் 100 கான்க்ருவன்ஸ் ஆர் மட்டு நான் 24, இந்த மீதிங்கிறதா இந்த ஆர். அப்போ 24 மணி நேரம் 24 மணி நேரம் 24 மணி நேரம் என்ன ஆயிடுச்சுப்பா? 4 தடவை முடிஞ்சிருச்சு, 96 கழிச்சிருச்சு. சரியா? அப்போ நாலாவது நாள் அந்த 7 மணிக்கு அப்புறம் எத்தனை மணி நேரம் மீதி எவ்வளவு? 4. அப்போ அந்த 7 மணியோட 4 கூட்டுறப்ப அந்த மீதியை மட்டும் கூட்டி பார்க்கணும். வாரம்னு கேட்டால் 7ஆல் வகுங்க, வருடம் அப்படின்னு மாதங்கள் அப்படின்னு கேட்டால் 12ஆல் வகுங்க. இது ஒரு நாள் அப்படிங்கிறனால 24ஆல் வகுத்து வர மீதியை அந்த கொடுத்ததோடையே கூட்டிட்டிங்கன்னா அதுதான் என்னதுப்பா அந்த நமக்கு தேவையான மதிப்பு. ஸோ 7 மணிலேருந்து அப்படிங்கிறப்ப 100 மணி நேரத்துக்கு பிறகு வருவது 11 மணி ஆகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? 16 11 6 1 இப்படி போயிட்டே இருக்கக்கூடிய கூட்டுத்தொடர் வரிசையில் -54ங்கிறது எத்தனாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியுது குறைஞ்சிக்கிட்டே போகக்கூடிய ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது ஏ மதிப்பு, அடுத்து கடைசியாக இருக்கக்கூடியது இந்த 54 எத்தனாவது உறுப்புன்னு கேட்டாங்கன்னா அந்த நம்பரை கடைசி உறுப்புன்னு வச்சுட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால் எல் கடைசி உறுப்பின் மைனஸ் 54ன்னு வச்சுக்கிறணும். ஸோ அடுத்து நம்ம இந்த பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? T2 minus T1. அப்போ 11 மைனஸ் 16 பண்ணுறப்ப -5 கிடைக்குது. இப்போ என் என்னன்னு கண்டுபிடிங்க. என் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னது? L minus A by D plus 1. So மதிப்புகளை பிரதியிடுறோம், சுருக்குறோம், எண்ணின் மதிப்பு 15 அப்படின்னு கிடைக்கிது. அப்போ 15வது உறுப்பு தான் இந்த -54ன்னு இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்கள். வர்க்கமூலம் 19. ஸோ 2 மார்க்கில் வர்க்கமூலம் கொடுத்துட்டாங்கன்னா 5 மார்க்கில் கொடுக்க மாட்டாங்கப்பா. ஸோ கொடுத்துருக்கிறதுக்கு இந்த ஒரு கோவை மாதிரி கொடுத்துருக்காங்க, அதோட வர்க்கமூலம் கேட்குறாங்க. ஸோ வர்க்கமூலம்னா என்னப்பா? ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் அந்த ரூட்டை விட்டு வெளியே எடுத்து எழுதுவோம். ஸோ 256 வந்து எது ரெண்டை பெருக்குனா வருது? 16 × 16 256. அப்போ 16 ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். அடுத்தது இங்கே 8 எப்படி ரீரைட் பண்ணலாம்? பெருக்கல் 2 வர மாதிரினா 4 2 8, வெளியே 2 வைக்கணும். ஏன்னா நம்ம அதை தான் ரூட்டோடு அடிச்சு கொடுக்க போகிறோம். உள்ளே 4ன்னு போட்டுக்கணும். 4 எப்படி பிரிக்கலாம்? 2 2 4. 16 எப்படி பிரிக்கலாம்? 8 2 16.
20 எப்படி பிரிக்கலாம்? பைத் ரெண்டு 20. ஸோ எல்லாமே அந்த 2வை வெளியே வச்சுக்கோங்க, அந்த பெருக்கக்கூடிய நம்பரை உள்ளே போட்டுக்கோங்க அடுக்கா. இப்போ ரூட் அவுட் எடுக்கிறோம். ஸோ எப்பவுமே இந்த மாடுலஸ் மட்டு மதிப்பு போட்டுருங்க, இந்த ரெண்டு கோடு அவ்வளோதான், வேறு ஒன்றும் மறந்துடாதீங்க. ஸோ 16 ஸ்கொயர் 16, அடுக்கு 2க்கு ரூட் அடி ஆயிரும். X minus 4 a whole power 4, x minus b whole square, இந்த 2 கேன்சல் ஆயிரும். X minus c whole power 8, இந்த 2 கேன்சல் ஆயிரும். X minus d whole power 10, இந்த 2 கேன்சல் ஆயிரும். ஸோ எல்லாமே பெருக்கல் இருக்குன்னா தனித்தனியாக அதை எடுத்து வெளியே எழுதிடுறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் சம்மு. ரெண்டு ஸ்டெப்பு, இந்த ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு மார்க், இந்த ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு மார்க்குன்னு கொடுப்பாங்க. அடுத்த கணக்கு பாருங்கள், எக்ஸ் ஒய் இசட்டின் மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு இரண்டு என்ன சொல்கிறது அணிகள் கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியுது என்னப்பா இருக்குது, ஒரே ஒரு என்ன இருக்குது, நிரல் மட்டும் இருக்குது. ஸோ ஒரு இது நிரல் அணி, சரியா? ஏன்னா 3 நிறை இருக்குது, 1 2 3, ஒரே நிரல். அப்போ அந்த முதல் இருக்கிற நம்பர் முதல் இருக்கிற நம்பருக்கு சமம், ரெண்டாவது இருக்கிற நம்பர் ரெண்டாவது இருக்கிறதுக்கு சமம், மூணாவது இருக்கிற நம்பர் மூணாவது இருக்கிற சமம். So x plus y plus z 9, அடுத்து உள்ளது 5, அடுத்து உள்ளது 7. ஸோ இந்த ஃபஸ்ட்டு இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் பெரியதாக இருக்கனால ஒவ்வொன்றா போடுறோம். இந்த ஃபஸ்ட்டு இதில் ரெண்டாவது போடுறோம். எக்ஸ் ப்ளஸ் இசட்டோட மதிப்பு என்னது, 5. அப்போ y plus y equal to 9ன்னு ஆயிரும். எக்ஸ் ப்ளஸ் இசட்டோட மதிப்பு என்னது, 5. அது ரெண்டுக்கு பதிலாக 5ன்னு போட்டுட்டு இந்த ஒய் அப்படியே ப்ளஸ் போடுறோம், ஈக்குவல் டு 9. அப்போ ஒய்யின் மதிப்பு 4. திரும்ப அதே மாதிரி 3 ஒய் ப்ளஸ் இசட்டுக்கு பதிலாக என்ன போடுறோம், 7ன்னு போட்டு எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஸோ நமக்கு தெரியும் x plus y plus z 9ன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அந்த மதிப்புகள் அதில் பிரதியிட்டோம்னா இசட் ஈக்குவல் டு என்னது, 3ன்னு கிடைக்கிது. அடுத்தது பாருங்கள், ஸ்டேட் பிதாகரஸ் தேற்றம். பிதாகரஸ் தேற்றத்தை எழுத சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வெறும் தேற்றம் மட்டும் எழுதுனா போதும். ஸோ முக்கியமான விஷயம் இந்த செங்கோணம் அப்படிங்கிற வார்த்தையை விட்டுறாதீங்க. ஒரு செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ மிக முக்கியம் செங்கோணம்ங்கிற வார்த்தையை விட்டுறாதீங்க. அடுத்த கணக்கு பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ அருகில் உள்ள படத்தில் என்னப்பா தொட்டு சொல்லுது, தொடுகோடுகள் பற்றி கொடுத்துருக்காங்க. பிசியோட நீளத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ படத்தை எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஏஎம் ஏஎன், ஏஎம் ஏஎன் ஒரே புள்ளி வெளிப்புள்ளியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடுனா ஏஎம்மும் ஏஎன்னும் சமம். அதனால் AM equal to AM equal to 3. இங்கே இதை கண்டுபிடிக்க போகிற இந்த மிச்ச பகுதி, ஏன்னா மொத்தம் 9னா அதில் இது 3ன்னா அந்த எம்சி என்னவா இருக்கும்பா, 6 சென்டிமீட்டர். அடுத்து இந்த பக்கம் வாங்க, பிஎன் பிஎல் ஒரே புள்ளி பியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடு. அப்போ இது 4னா அந்த பிஎல் என்னவாப்பா இருக்கும், 4 சென்டிமீட்டராக இருக்கும். அடுத்து இங்கிட்டு பார்க்குறப்ப இப்போ தான் நம்ம எம்சி கண்டுபிடிச்சோம். எம்சிங்கிறதும் எல்சி அப்படிங்கிறதும் சிங்கிற புள்ளியிலேருந்து வரையப்பட்ட தொடுகோடுகள். அப்போ இது சமமாக இருக்கும். ஸோ இது 6ங்கிறப்ப இதுவும் எப்படிப்பா இருக்கும், 6ஆக இருக்கும். இது 4னா இது 4. ஸோ இது 3ன்னு கண்டுபிடிச்சோம். இந்த 3 போச்சுன்னா மிச்சம் இது 6, இது 6னா இது 6. ஸோ கேட்டிருக்கிறது பிசியின் மதிப்புங்கிறனால என்ன பண்ணுறோம், ரெண்டையும் கூட்டி எழுதிடுறோம். ஸோ இந்த வார்த்தைகள் தான் முக்கியம். கொஞ்சம் வாசித்து பாருங்கள் கணக்கை. மிஸ் என்னென்ன எழுதியிருக்கேன் குறிப்பிட்டிருக்கேன்னு ஈஸியாக புரியும்.
அடுத்த கணக்கு பாருங்கள். சாய்வு கேட்டிருக்காங்க, டீட்டா கொடுத்துட்டாங்க. ஸோ டேன் டீட்டாவோட மதிப்புகளை தரவாக படிச்சுக்கோங்க. நிறைய இடத்துல டேன் டீட்டா தான் நமக்கு வந்து இப்போ முக்கோணவியலையும் டேன் டீட்டா தான் தேவை. இங்கேயும் சாய்வு கோணம் டீட்டாவோட மதிப்பு என்னப்பா? M equal to tan theta. எப்பவுமே எம் தான் சாய்வுன்னு எடுத்துக்குவோம். எம்மின் மதிப்பு 0ன்னு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. அப்போ டேன் டீட்டா எம்மோட மதிப்பு என்னது? Tan theta. Tan theta equal to 0. 0 எங்கே வரும்? 0 டிகிரிக்கு 0. அப்போ டீட்டாவின் மதிப்பு 0 டிகிரி. அடுத்து ரெண்டாவது கணக்கு எம் ஈக்குவல் டு 1. அப்போ tan theta equal to 1. 1 எங்கே வரும்? 45 டிகிரிக்கு வருங்க. அப்போ டேன் 45 ஈக்குவல் டு 1னா டீட்டா ஈக்குவல் டு எவ்வளோப்பா? 45 டிகிரி. அடுத்த கணக்கு பாருங்கள். 4x plus 3y plus 12 equal to 0 என்ற நேர்கோடு ஆய அச்சுக்களில் ஏற்படுத்தும் வெட்டு துண்டுகளை காண்க. ஸோ வெட்டு துண்டுகள் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாலே என்ன வடிவம் பாது? X by A plus Y by B equal to 1 அப்படிங்கிற வடிவங்கிறத எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கிறத நம்ம எப்படி மாற்றணும்? இந்த ஃபார்மேட்டுக்கு மாற்றிட்டோம்னா இது எக்ஸ் வெட்டு துண்டு, இது ஒய் வெட்டு துண்டு, கீழே என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிடலாம். ஸோ த்ரூ அவுட்டாக ஃபஸ்ட்டு மாறிலியே இங்கிட்டு கொண்டு போகிறோம். ப்ளஸில் இருக்கிறது இங்கிட்டு போகிறப்ப மைனஸ் ஆகும். இங்கே என்ன இருக்கோ அதால் ஒரு ஒரு உறுப்பையும் வகுக்கணும்ப்பா. அவ்வளவே அவ்வளோதான். இங்கிட்ட என்ன வரணும்? 1ன்னு வரணும். அப்போ இங்கே மைனஸ் 12 இருக்குது. ஸோ ஈச் டேர்மை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ஒவ்வொரு உறுப்பையும் மைனஸ் 12ஆல் வகுக்கிறோம். அப்போ அடிச்சு கொடுக்குறப்ப இது ஒரு தடவை, இது மைனஸ் 3, இது ஒரு தடவை, இது மைனஸ் 4, இது அடியாக என்ன ஆயிரும்? 1 1 ஆயிரும். ஸோ இப்போ x by plus y by equal to 1ன்னு வந்துருச்சு. இதோட அதை ஒப்பிடுறோம். அப்போ இங்கே கீழே இருக்கிறது ஏங்கிறது என்னப்பா? எக்ஸ் வெட்டு துண்டு. அப்போ மைனஸ் 3. இங்கே கீழே இருக்கிறது என்னப்பா? ஒய் வெட்டு துண்டு. ஸோ இதையும் இதையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஸோ அதை வச்சு எக்ஸ் வெட்டு துண்டு என்ன, ஒய் வெட்டு துண்டு என்னன்னு எழுதிடலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். 25. தரையிலிருந்து ஒரு பட்டம் 75 மீட்டர் உயரத்தில் பறக்கிறது. ஒரு நூல் கொண்டு தற்காலிகமாக தரையின் ஒரு புள்ளியில் பட்டம் கட்டப்பட்டுள்ளது. நூல் தரையில் ஏற்படுத்தும் சாய்வு கோணம் 60 டிகிரி எனில் நூலின் நீளம் காண்க. நூலை ஒரு நேர்கோடாக எடுத்துக்கொள்ளவும். ஸோ படம் போடுறோம், தோராயமாக பட்டம் பறக்குது தரையிலிருந்து. இதான் வந்து நம்மளோட லேண்ட் அப்படின்னு தரை அப்படிங்கிறப்ப ஒரு 75 மீட்டர் உயரத்தில் அந்த பட்டம் பறந்துட்டுருக்கு. அதை கட்டியிருக்கிற அந்த நூல் வந்து நேராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்கன்றாங்க. அந்த சாய்வு கோணம் 60 டிகிரினா இந்த நூலின் நீளம் என்ன? ஸோ டீட்டா இருக்குது, இந்த பக்கம் இந்த பக்கம் கண்டுபிடிக்கணும். ஸோ டீட்டா இருக்கிறப்ப எதிர்பக்கம் வகுத்தல் கர்ணம் என்ன டீட்டாப்பா? Sine theta. இப்போ சைன் 60 ஈக்குவல் டு 75 பை நூலோட இது என்னப்பா வந்துருச்சு? அந்த நீளம் ஏசி. அப்போ 60ஓட மதிப்பு என்ன? √3/2 ஈக்குவல் டு 75 பை ஏசி. குறுக்கு பெருக்கிறோம், ஏசி மேலே வந்துடும், இந்த √3 இங்கிட்டு கீழே தலைகீழ வந்துடும். அந்த கீழே √3 இருக்கனால மேலேயும் கீழே √3ஆல் பெருக்கிறோம். அப்போ 75 இன்ட்டு 2 ரூட் 3, கீழே ரூட் 3 3 பெருக்குன்னா 3ன்னு ஆயிரும். அடித்து கொடுக்குறோம். ஒரு 3 3, 25 3 75. ஸோ 25 ரெண்டால் பெருக்கணும்னா 50 ரூட் 3 மீட்டர். ஸோ 2 மார்க்குனா ரூட் 3. அதே மாதிரி இப்போ ஏழாவது யூனிட்டில் பை இந்த மாதிரி மதிப்புகளை அப்படியே விட்டுடலாம். இங்கே நம்ம வந்து ரூட் 3க்கு 1.732 அப்படின்னு பெருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி ஏழாவது யூனிட்லேயும் பைனா 22/7ன்னு போட்டு தசம எண்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது 2 மார்க்குக்கு. அடுத்து 26வது கேள்வி பாருங்கள். சம ஆரங்கள் கொண்ட இரு கூம்புகளின் கன அளவுகள். ஸோ என்னப்பா கூம்பு பற்றி கொடுத்துருக்காங்க, கன அளவுகளோட விகிதம் கொடுத்துட்டு ஆரங்களின் என்னது சம ஆரங்கள். அப்போ இது ரெண்டு கூம்போட ஆரம் என்னப்பா ஆறுனா ஆறே தான். உயரங்களின் விகிதம் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கூம்புகள், ஸோ கூம்புகள்னா என்னதுப்பா கூன், அதனால் C1 C2ன்னு எடுத்துக்கிறேன். ஆரம் வந்து சேம் தான், R1 is to R1 தான். உயரம் வந்து முததுக்கு H1, அடுத்ததுக்கு H2. கன அளவின் விகிதம் வந்து V1 is to V2. So formula என்னது 1/3 pi r square h, இங்கே 1 1. இது ரெண்டாவது, இது 1/3 r square h, இது 1 இது 2. அதன் விகிதம் வகுக்கிறோம், அடித்து கொடுக்குறதெல்லாம் அடித்து கொடுத்துருக்கோம். அப்போ என்ன கிடைக்குது H1 by H2 equal to 5/7. So உயரங்களின் விகிதம் 5:7. அடுத்து 27வது கணக்கு பாருங்கள். ஒரு கூடையில் 80 மஞ்சள், 70 சிகப்பு, 50 வெள்ளை பூக்களிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பூ தேர்ந்தெடுக்கப்படும் போது அது மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூவாக இருக்க நிகழ்தகவு. ஸோ மஞ்சள் எல்லோ, சிவப்பு ரெட்டு, ஒயிட்டு டபிள்யூ. ஸோ மொத்தமாக கூட்டுறோம், அதான் என் ஆஃப் எஸ்ஸு. ஒய் கிடைக்கணும்னா P of Y equal to formula N of Y by N of S. So 80/200 வச்சுக்கோங்க. சிவப்புக்கு P of R equal to N of R by N of S, 70/200. மஞ்சள் அல்லது சிகப்பு அப்படின்றாலும் என்ன பண்ணணும்? சேர்க்கணும். சேர்க்கணும்னா இங்கே நமக்கு இது ரெண்டுமே ஒன்றை ஒன்று விளக்கும் நிகழ்ச்சிங்கனால நம்ம நேரடியாக கூட்டி கூட போட்டுடலாம், போதும் 2 மார்க்குக்கு. சரியா? ஜஸ்ட் கீழே வந்து ஒன்றா தான் இருக்குது 200, அடித்து கொடுக்குறது அடித்து கொடுக்குறோம். என்ன கிடைக்குது? மஞ்சள் அது சிவப்பு கிடைப்பதற்கான நிகழ்தகவு 3/4. அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு தரவின் திட்ட விலக்கம் 12 ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளியையும் 3ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் மற்றும் விலக்க வர்க்க சராசரியை காண்க. ஸோ திட்ட விலக்கம் வந்து 12ன்னு கொடுத்துட்டாங்க. 3ஆல் வகுக்கிறப்ப புதிய திட்ட விலக்கத்தையும் என்ன பண்ணணும்ப்பா? இதை 3ஆல் வகுக்கணும். ஒவ்வொன்றையும் வகுக்கிறப்ப திட்ட விலக்கத்தையும் வகுக்கணும். அப்போ 12/3 என்ன கிடைக்குது? புதிய திட்ட விலக்கம் 4. இதுக்கு ஒரு மார்க்கு. புதிய விலக்க வர்க்க சராசரினா இதை ஸ்கொயர் பண்ணிடணும். அப்போ நானாங்க 16, இதுக்கு ஒரு மார்க். எவ்வளோ ஈஸி பாருங்கள் இந்த மாதிரி கணக்கெலாம். சரியா? ஸோ இந்த ஃபஸ்ட் ரிவிஷன் கொஷின் பேப்பரில் இருக்கிற 15லேருந்து 28 வரைக்கும் இருக்கிற கணக்குகளை பார்த்துருக்கோம். ஸோ சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இந்த கணக்குகள் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, இல்லை தனியாக கூட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணி கூட அனுப்புகிறேன். ஸோ இதில் உள்ளது வந்து ரிப்பீட்டடாக இது வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் எழுதின மிட்டம் டெஸ்ட்ஸாக இருக்கட்டும், காலாண்டு அரையாண்டாக இருக்கட்டும், கேட்காத கேள்விகள் தான் முக்கால்வாசி கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேபி இந்த சம்ஸ் இருக்குது இல்லையா, 15 to 28லேருந்து ஒரு 2 சம்ஸ் நமக்கு பப்ளிக் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கோத்ரூ பண்ணுங்கள். சரியா? ஒரு தடவைக்கு 2 தடவை பாருங்கள், புரியாததை திரும்ப வந்து போட்டு பாருங்கள். அப்போ தான் மிஸ் என்ன சொன்னேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லா விளங்கும். எதுவுமே ஒமிட் பண்ணாதீங்க. எதெல்லாம் கிடைக்குதோ டைம் யூஸ் பண்ணி நிறைய டைம் கொடுத்து படிங்க. நமக்கு 5 பாடங்கள் இருக்குது. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல்னால் எந்த பாடத்தில் நம்ம பின்தங்கியிருக்கோம், எதில் நம்ம மார்க் ரொம்ப குறைஞ்சிருக்கோம் அப்படின்றத யோசித்து அந்த பாடத்துக்கு மெனக்கெடல் பண்ணுங்கள். நிறைய நேரத்தை ஒதுக்குங்க. நல்ல 100க்கு 100 வாங்குகிற பாடத்தை திரும்ப திரும்ப படித்தாலும் அதே 100க்கு 100 தான் வாங்க போகிறீங்க. அதே கணித பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீ எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கி போட்டு பார்க்குறியோ அது என்ன ஆகும்னா திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி ப்ராக்டிஸ் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும், அப்பா நம்மளாலையும் கணக்கு போட முடியுது அப்படின்னு. அப்போ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், வின் பண்ணலாம்னா என்ன அர்த்தம்ப்பா, இப்போ நீ வந்து ஒரு 35 வாங்கினா ஒரு 50 வாங்கலாம், நீ 90 தான் வாங்கினா கட்டாயம் 100 வாங்கலாம். ஃபெயில் ஆகிறோம் அப்படிங்கிறவங்க வந்து மனம் தளராமல் போட்டு பார்த்தீங்கன்னா, டைம் ஒதுக்குனிங்கன்னா, பொறுப்பாக மனசு ஊன்றி படிக்கணும், பாஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை நிலைநிறுத்தி செஞ்சிங்கன்னா கட்டாயமாக பாஸ் மட்டும், ஜஸ்ட்டு பாஸ் மட்டும் கிடையாது, ஒரு 50-50 அபோவே நீ வாங்கலாம். சரியா? நாள் நெருங்கிட்டே இருக்குது, டைமும் கம்மி ஆகிட்டே இருக்குது. ஸோ ப்ளீஸ் இந்த டைமோட ப்ரெஷியஸை யோசிங்க. வெரி வெரி சொல்லுவாங்க இல்லையா, டைம் is gold, காலம் பொன் போன்றதுன்னு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்க 10th standard. So இப்போ வந்து தேவை வந்து நீங்கள் போடுற அந்த எஃபெக்ட் தான். Practice makes perfect. Even இப்போ நீ முடிவு பண்ணால் கூட நல்ல மார்க்கோட பாஸ் ஆகி போகலாம். சரியா? இதை அட்வைஸாக எடுத்துக்காத. ஒரு ஒன்ட்ட வந்து கேட்குறாங்க ஒருத்தவங்க, தெரிஞ்சவங்க சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு மிஸ்ஸு தான் சொல்கிறாங்க, கண்டிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். நீ மார்க் வாங்கலைன்னா உனக்கு தான் நஷ்டம். சரியா? அதனால் முயற்சி பண்ணுங்கள், நிறைய பயிற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரியா? All the best. Thank you.